வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்தன் பரமசிவம். இன்னைக்கு வாஸ்து அறிவியலின் பயணத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான கேள்வி பார்த்தீங்கன்னா, உச்சவாசல் தான் நல்லதா, வேற எங்கே வாசல் மாற்றி வைக்கக்கூடாதுங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. நிறைய யூடியூபர்ஸ் வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்து இந்த டவுட் வருதுன்னா ஏன்னு தெரியல. பொதுவாக பார்த்தீங்கன்னா உச்சவாசல் வைக்கிறதுனால தான் இல்லை மற்ற இடத்துலையும் வாசல் வைக்கலாமா அப்படின்னா, வடக்கு மத்தியத்தில் வைக்கலாம், கிழக்கு மத்தியத்தில் வைக்கலாம், தெற்கு மத்தியத்தில் வைக்கலாம், மேற்கு மத்தியத்திலும் வைக்கலாம். இப்போ இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காம்பஸில் டிகிரியில் வந்து கரெக்டாக இருந்துச்சு, அந்த மெஷர்மெண்ட்டு கரெக்டாக வடக்கு பார்க்குது, வடக்கு இருக்குது, தெற்கு இருக்குது, கிழக்கு இருக்குது, மேற்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த மத்திய பகுதியில் வைக்கலாங்க. அப்படி இல்லாமல் டிகிரிஸ் மாறி இருந்து அப்படின்னா நம்ம கொண்டு போய் இந்த மத்தியத்தில் வைச்சா அது தவறான திசையை பார்க்கும். அப்போ அது தவறாக போகும். அப்போ பெரும்பாலும் வந்து சொல்கிறது வடக்கா வடக்கு உச்சத்தில் வடகிழக்கில் வச்சுருங்க, கிழக்கா கிழக்கு வடக்கு லாஸ்ட்டில் வச்சுருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. தெற்கா தென்கிழக்கு தெற்கில் வச்சுருங்க, மேற்கா வடமேற்கு மேற்கில் வச்சுருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இது எந்த திசையில் வேணாலும் வைக்கலாங்க. குறிப்பாக எந்த திசைன்னு சொல்கிறது வந்து திசை சரியாக இருக்கும் பட்சத்தில் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு இதன் மத்தியத்திலையும் வைக்கலாம், உச்சப்பகுதியிலையும் வைக்கலாம், எந்த ஒரு தவறும் ஏற்படாது. அதனால் டிகிரிஸ் வந்து காம்பஸ் வந்து இதில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கும். அதனால் காம்பஸ் நல்லா பார்க்க தெரிஞ்சு ஒரு நல்ல வாஸ்து நிபுணர் வச்சு திசையை கண்டறிஞ்சு அந்த உச்சவாசலை வச்சு வாழ்வாங்க வாழணும்னு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களோடு நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு வாஸ்து தகவலோடு சந்திக்கிறேன். வாஸ்து என் பரமசிவம், செந்தூர் வேலன் வாஸ்து சாஸ்திரம்.